தமிழ் மொழியின் தந்தை அகத்தியர் மகாமுனிவர். பண்டைய காலத்தில் இந்து தர்மத்தின் திருநிலத்தில் ஒரு மகான் வாழ்ந்தார், அகத்தியர். இவர் சாதாரண முனிவர் அல்ல. ஞானத்திலும் மருத்துவத்திலும் தமிழிலும் வல்லவர். தெய்வீகப் பணிக்காக புறப்பட்ட அகத்தியர் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் சமநிலை இழந்தது. எல்லா முனிவர்களும் இமயமலையில் கூடியதால் பூமியின் இடுப்பாற்றல் குலைந்தது. இதை பார்த்த பரமசிவன் அகத்தியரை அழைத்து அவருக்கு ஒரு புண்ணிய பணியை வழங்கினார். அகத்தியா, தமிழ் தேசம் உன் ஞானத்துக்காக காத்திருக்கிறது. நீ அங்கே சென்று மாந்தர்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும். சிவனின் ஆணையை ஏற்று அகத்தியர் பொதிகை மலைக்கு புறப்பட்டார். அங்கு சென்று சித்த மருத்துவம், யோகம், ஆன்மீக ஞானம் போன்றவற்றை மக்களுக்கு வழங்கினார். தமிழ் மொழியின் தந்தை. தமிழை சிறப்பாக வடிவமைத்து அதன் இலக்கணங்களை நிர்ணயித்தவர் அகத்தியர். அவரது அகத்தியம் என்னும் நூல் தமிழ் இலக்கணத்தின் முதல் அத்தியாயமாகும். மகா சித்த மருத்துவ ஞானி அகத்தியர் மருத்துவத்தில் வல்லவர். சித்த மருத்துவம் எனும் அற்புத மருத்துவ முறையை உருவாக்கியவர். பரமசிவன் வழங்கிய ரகசிய மருத்துவங்கள் 18 சித்தர்களுக்கு பரப்பி பல்லாண்டுகளாக தமிழ்நாட்டில் வாழும் மக்களுக்கு வைத்தியம் செய்தார். இராமாயணத்தில் அகத்தியர் இராமன் இராவணனை எதிர்த்துப் போராடும்போது அவனுக்கு தேவையான ஆயுதமும் ஆதித்ய ஹிருதயம் என்னும் சூரிய ஸ்தோத்திர மந்திரத்தையும் அளித்தவர் அகத்தியர். இதனால் இராமன் போரில் வெற்றி பெற்றார். அகத்தியர் மலையில், பொதிகை மலை, அவர் இன்னும் தியானத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவரது ஞானம் தமிழ் மரபில், மருத்துவத்தில், ஆன்மீகத்தில் என்றும் நிலைத்திருக்கிறது. தமிழரின் பெருமை அகத்தியரின் கதை காலத்தை கடக்கும் சித்த ஞானம்.